Hi friends, welcome to JSJ JESY spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு 10 நியூ சென்டென்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் வாங்க. எல்லாரும் உரிய நேரத்தில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இப்போ எங்கேயாவது அசம்பிள் ஆகணும், ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் இருக்குது, அசம்பிள் ஆகணும் அப்படின்னா எல்லாரும் கரெக்டான டைம்க்கு நீங்கள் அசம்பிள் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னா அது எப்படி இங்கிலீஷில் சொல்லணும்னா, all are requested, all are requested, all are requested to reach on time, to reach, all are requested to reach on time. டைம்க்கு இங்கே ரீச் ஆயிடணும், ஓகேங்களா? All are requested to reach on time. ஜன்னலை திறக்கும்படி கேட்டுக்கொண்டால் தவறாக நினைக்க மாட்டீர்களே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ட்ரெயினில் போயிட்டுருக்கோம், அப்போ வந்து அவங்க ஆப்போசிட் சீட்டில் இருக்கவங்களுக்கு விண்டோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா, ஸோ கொஞ்சம் ஜன்னல் திறக்கணும், தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படி சொல்லுவோம்ல, அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, would you please open the window, would you please open the window, would you please open the window. Next, என்னை மன்னித்து விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ தப்பு பண்ணிட்டோம், ஸோ அதுக்கு வந்து நம்ம மன்னிப்பு கேட்குறோம். அதை எப்படி இங்கிலீஷில் கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, please forgive me, please forgive me, please forgive me, please forgive me. Next வந்துட்டு கடிதம் எழுத மறந்து விட மாட்டீர்களே. போயிட்டு கண்டிப்பாக லெட்டர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னெல்லாம் சொல்லுவோம்ல, ஸோ போயிட்டு கண்டிப்பாக வந்து லெட்டர் போடுங்க. இப்போல்லாம் என்ன சொல்லணும்னா, போயிட்டு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அதை தான் வந்துட்டு அப்போ வந்துட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா, you won't forget to write me, you won't forget to write me, write me, will you, மறந்துட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம்ல, மறந்துட மாட்டீங்கல்ல அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மறந்துட மாட்டீங்களே அப்படின்றதுக்கு தான் will you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிக்கிறோம். ஓகேங்களா? You won't forget to write me. இதை நம்ம இந்த வெர்ஷன்ல நம்ம பார்க்கலாம்னா you won't forget to call me. நம்ம இப்போ வந்துட்டு வீட்டுக்கு போனோடனே ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ கடிதம் எழுதுங்கன்றதை விட நம்ம ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? So you won't forget me to call, sorry, you won't forget to call me will you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், நீங்கள் என்னை நாளைக்கு மறுநாள் சந்திப்பீர்களா? நாளைக்கு மறுநாள் என்னை கொஞ்சம் மீட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யாரையாவது கேட்குறோம்னா அது எப்படி english-la சொல்லலாம்னா can you see me, can you see me day after tomorrow. நாளை மறுநாள் அப்படின்னா டே ஆஃப்டர் டுமாரோ. ஓகேங்களா? டே ஆஃப்டர் டுமாரோ அது நம்ம சொல்லல நாளான்னைக்கு அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அதை எப்படி சொல்லலாம்னா day after tomorrow. Day after டுமாரோன்னா நாளை மறுநாள். Can you see me day after tomorrow? நாளைக்கு மறுநாள் என்னை கொஞ்சம் மீட் பண்ணுங்க, நம்மளை பார்க்க யாரோ வந்திருக்காங்க, கொஞ்சம் நீங்க நாளன்னைக்கு வரீங்களா அப்படின்னு சொன்னோம்னா can you see me day after tomorrow அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? சற்று நகரும்படி உங்களை கேட்டுக்கொள்ளலாமா? இது எப்படி சொல்றதுன்னா நீங்க கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது கேட்கறோம்னா, இப்ப ஏதாவது போறோம் வழியில நின்னுட்டு இருக்காங்க கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன் அப்படின்னு கேட்கறதுக்கு could I ask you, உங்களை கேட்டுக்கொள்ளலாமா, அவங்ககிட்டயே பர்மிஷன் கேட்டு கொஞ்சம் நகர்ற மாதிரி கேட்டுக்கொள்ளலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை எப்படி சொல்றதுன்னா could I ask you to move a little, could I ask you to move a little, could I ask you to move a little. சற்று நகரும்படி உங்களை கேட்டுக்கொள்ளலாமா? Could I ask you to move a little. திரும்ப சொல்லுங்கள். இது எப்படி சொல்றது? Please repeat. திரும்ப சொல்லுங்க, நான் சொல்றத திரும்ப சொல்லுங்க அப்படின்றதுக்கு ப்ளீஸ் ரிப்பீட். இப்போ வந்து ஸ்கூல்ல எல்லாம் வந்துட்டு திரும்ப சொல்லுங்க, நான் சொல்றதை திரும்ப சொல்லுங்க அப்படின்றதுக்கு ப்ளீஸ் ரிப்பீட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்மள சொல்றது புரியல திரும்ப சொல்லுங்க அப்படின்னு கேக்குறோம்னா பார்டன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நான் சொல்றது என்ன சொல்றீங்க எனக்கு புரியலையே திரும்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விஷயம் சொல்லும்போது கேக்குறோம்னா அதுக்கு பார்டன் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லையா I beg your pardon, I beg your pardon அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட், நாளைக்கு மறுநாள் அவசியம் வரவும் மறக்க வேண்டாம். நாளைக்கு மறுநாள் நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்றத எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா please don't forget, please don't forget, please don't forget to come day after tomorrow. Day after tomorrow. Please don't forget to come day after tomorrow. கொஞ்சம் காகிதம் பென்சில் கொடுங்கள். இது எப்படி சொல்லலாம்னா, please give me a pencil and a paper. Please give me a pencil and a paper. Please give me a pencil and a paper. அடுத்தது வந்துட்டு அவர்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளட்டும், அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்றது எப்படி சொல்லலாம்னா, let them relax. Let them relax. இப்போ எங்கேயாவது ஊர்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா let them relax அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் எல்லாத்தையும் ரீகால் பண்ணிடலாம். எல்லாரும் உரிய இடத்தில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். All are requested to reach on time. ஜன்னலை திறக்கும்படி கேட்டுக்கொண்டால் தவறாக நினைக்க மாட்டீர்களே. ஜன்னலை திறக்கும்படி கேட்டுக்கொண்டால் தவறாக நினைக்க மாட்டீர்களே. Would you please open the window? என்னை மன்னித்து விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். Please forgive me. கடிதம் எழுத மறந்துவிட மாட்டீர்களே. You won't forget to write me, will you? நீங்கள் என்னை நாளைக்கு மறுநாள் சந்திப்பீர்களா? Can you see me day after tomorrow? சற்று நகரும்படி உங்களை கேட்டுக்கொள்ளலாமா? Could I ask you to move a little? திரும்பச் சொல்லுங்கள். Please repeat or pardon or I beg you pardon. நாளைக்கு மறுநாள் அவசியம் வரவும், மறக்க வேண்டாம். Please don't forget to come day after tomorrow. கொஞ்சம் காகிதம் பென்சில் கொடுங்கள். Please give me a pencil and a paper. அவர்கள் ஓய்வு எடுத்துக்கொள்ளட்டும். Let them relax. Let them relax. Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த 10 சென்டென்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அப்படியே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போ லைவ்ல வரணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு channel JSJ JESY English grammar channel, அதில் கிராமர் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு channel JSJ JESY EDUCATION, அதில் letter writing Tamil and English, essay writing Tamil and English, அப்புறம் speech Tamil and English, இது மாதிரி தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எல்லாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தேவையான காம்படிஷனுக்கு தேவையான எஸ்ஏ ரைட்டிங், லெட்டர் ரைட்டிங்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.